முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார். மனம் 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 மாறாமலும் இருப்பார். ஹல்லேலூயா. ஒரே நிமிஷம். ஹல்லேலூயா. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாறாமலும் இருப்பார். முதலாவது இந்த வசனத்துல பார்க்கிறோம், மனம் மாறாமல் இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூ ஹல்லேலூயா. உங்களுக்கு வாக்கு பண்ணினதை அதை என்றென்றைக்கும் மனம் மாறாமல் அதை உங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். என்ன நினைச்சு பாருங்க, அவர் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு டைமும் நம்ம இதையே தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம் தேவன் எப்படிப்பட்ட தேவன் வசனம் சொல்லுகிறது, மனம் மாறாமல் இருப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுக்கு இருக்கிற விசுவாசம் நாளைக்கு ஒரு தோல்வியோ ஒரு வேதனையோ நம்ம காணும்போது நம்மளுக்கு இருக்கா இல்லையான்றது நம்ம பார்க்கிறோம். தேவன் என்றென்றைக்கும் மனம் மாறாமல் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் என்றென்றைக்குமே மனம் மாறுகிறதே இல்லை. உங்களுக்கு சொன்ன காரியம் அதை நிறைவேறும் அளவோ அதை மனம் மாறாமல் இருக்கிறார். ஹல்லேலூயா. சரி, எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அவ்வளோதானா? தூங்குறவங்களா சத்தமாக ஒரு ஹல்லேலூயா. பரவாயில்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மெல்கிசேதேக் இதை குறித்து நம்ம பார்க்கலாம். மெல்கிசேதேக் இது வந்து எப்படின்னு சொல்றது, ஒரு பட்டமாக சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நீதியின் ராஜா. இங்கே மெல்கிசேதேக் குறித்து நம்ம பார்த்தோம்னா சகரியா ஒன்பது ஒன்பது வாசிக்கலாம்.
சீயோன் குமாரத்தியே, மிகவும் களிகூரு.
ம் ம்
எருசலேம் குமாரத்தியே, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார்.
ம் ம் இதோ ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதியுள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும்
அவர் நீதியுள்ளவரும் இரட்சிக்கிறவரும் கழுதையின் மேலும் கழுதையாகிய மறியின் மேலும்
கழுதை குட்டியாகிய மறியின் மேலும்
ஏறிக்கிறவருமாய்
ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஏன்னா அவர் நீதியின் ராஜா. அது எப்படிப்பட்ட குணாதிசயங்களை அவர் உடைய தரித்தவராய் இருக்கிறார் என்று பார்த்தோம்னா, தாழ்மையுள்ளவராகவும் நீதியுள்ளவராகவும்
ரட்சிக்க
ரட்சிக்கவரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் குணாதிசயங்களை பாருங்க. அவர் நீதியுள்ள தேவன் நம்ம எல்லாரும் அறிஞ்சிருக்கிறோம். அவர் உண்மையுள்ள தேவன் என்று எல்லாரும் அறிஞ்சிருக்கிறோம். முதலாவது அவர் தாழ்மையுள்ளவராகவும் ரட்சிக்கிறவருமான தேவன் என் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் இந்த மெல்கிசேதேக்கின்ற பட்டம், நீதியின் ராஜா. அது நீதியின் ராஜா சொல்றதுக்கு மேல நம்ம அதை சமாதானத்தின் ராஜா கூட சொல்லலாம். வாசிப்போம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பத்து. ம் ஹல்லேலூயா. சமாதானம் கர்த்தர் வருமளவும், சமாதானத்தின் கர்த்தர் வருமளவும். ஏன்னா அந்த மெல்கிசேதேக்கின்ற பட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான காரியங்களை சொல்லுது. முதலாவது நீதியின் தேவன், இரண்டாவது சமாதானத்தின் கர்த்தர், சமாதானத்தின் ராஜா. இது இது யாருக்கு இந்த பட்டம் கொடுக்குறாங்கன்னா ஒரு ராஜாக்கு. அந்த ராஜா எப்படிப்பட்ட ராஜாவாக இருக்கிறார்? அவர் வந்து ஒரு நீதியின் ராஜாவாய் இருக்கிறார், ஒரு சமாதானத்தின் ராஜாவாய் இருக்கிறார். ஏன் இதை குறித்து நம்ம பார்க்குறோம்னா, நம்ம ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்திலேருந்து பாஸ் பார்த்தீங்கன்னா வாசிப்போம். ஆதியாகமம் பதினாலு சாரி பதினாலு வசனம் பதினாலிலிருந்து,
சிறையாக கொண்டு
தன் சகோதரன் சிறையாக கொண்டு போன பின்பு ஆபிரகாம் என்ன பண்றாரு? தான் தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து அந்த இடத்துல அந்த ஜெவி ஜெயிச்சு அவருக்கு பின்னாடியே இன்னொருத்தர் போறாரு. சோதோமின் ராஜா, பதினேழாவது வசனம் வாசிச்சோம்னா தெரியும். சோதோமின் ராஜா புறப்பட்டு ராஜாவின் பள்ளத்தாக்கு என்னும் சாவே பள்ளத்தாக்கு மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான்.
யார் அவர்னா, அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலோமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சமும் திராட்சரசமும் கொண்டு வந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இந்த அதான் சொன்னல, இந்த பட்டம் வந்து ஒரு ராஜாவை குறிக்கிறது. அந்த ராஜா எப்படிப்பட்ட ராஜா என்று பார்த்தோம், ஒரு நீதியின் ராஜா, ஒரு சமாதானத்தின் ராஜா. இப்போ அந்த இடத்துல ஆபிரகாமுக்கு அவர் வந்து என்ன கொண்டு போறாரு? அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. ஹல்லேலூயா. அவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. அதுதான் ஒரு ஆசாரியனுடைய வேலை, ஒரு ராஜாவனுடைய வேலை. நீங்க பார்க்கலாம், லேவி கோத்திரத்துல வரவங்க தானே ஆசாரியர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லேவி கோத்திரத்திலிருந்து தான் வந்தாரு. எதுலேருந்து வந்தாரு? யூதா. யூதா கோத்திரம் எப்படிப்பட்ட கோத்திரம்? ஒரு ஆளுமை செய்கிற கோத்திரம். அது ஒரு ராஜாவினுடைய கோத்திரம். தாவீது ராஜா எந்த கோத்திரத்துல இருந்தார்? யூதாவின் கோத்திரத்துல தான் இருந்தார். அப்படிப்பட்ட தாவீதின் கோத்திரத்துல தான் இயேசு வந்தார். தாவீதுக்கு சில குணாதிசயங்கள் இருக்கு. ஏன்னா அவர் வந்து அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்க வாசிங்கன்னா தெரியும், அவர் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஒரு அபிஷேகம் பெற்றவராக இருக்கிறாரு. அதுவும் இல்லை, இந்த பழைய ஏற்பாட்டில் நீங்கள் இந்த அபிஷேகத்துக்கு குறித்து பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசன அபிஷேகம், ராஜாக்களின் அபிஷேகம், அதே மாதிரி ஆசாரியர் அபிஷேகம், இது அத்தனை காரியமும் தாவீதுக்கு இருந்தது. அதனால தான் தா தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வம்சாவளியில தான் தேவன் பிறந்தார். ஏன் இதை சொல்றேன்னா, மெல்கிசேதேக் அந்த ஒரு பட்டம் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குதுன்னா, அது ஒரு ராஜாவை குறிக்குதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து ராஜாவும் அவரே, அவரும் நம்மளுக்கு ஆசாரியராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா அவர் கையில தான் நம்ம வந்து திராட்சை ரசமும் அப்பமும் வந்து அவர் சொன்னபடி நம்ம இன்ன வரையும் நம்ம பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்கு ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? அடுத்த வசனத்துல வாசிங்கன்னா தெரியும். ம் ம் இருபது வாசிப்போம். இருபது கடைசி பகுதி. இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். ஹல்லேலூயா. உடனே தசம பாகம் உடனே நான் பணத்தை பத்தி காணிக்கை பத்தி பேச வரல. முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவனுடைய சமூகத்துல ஒரு பிள்ளையா நீங்க புது வாழ்வை எடுத்து வந்துட்டீங்க. எல்லா காரியத்தையும் விட்டு முன்னாடி இருந்த எல்லா காரியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில வெறுத்து கொண்டு தேவனுடைய சமூகத்துல வரும்போது நீங்க தசம பாகம் செலுத்த தேவனுடைய சமூகத்துல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா.
Not only offering, ப்ரேயரும் சரி, உங்களுடைய வேத வாசிப்பு சரி, உங்களுடைய நடத்தையில இது எல்லாத்துலேயும் நீங்க தசமபாகம் அவருடைய தேவனுடைய சமூகத்துல செலுத்தி கொண்டு வரும்போது தேவன் உங்களை தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் இந்த காரியமும் சொல்லுது. வாசிப்போம் எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொம்போது. எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொம்போது.
பொய் சொல்லும் தேவன் ஒரு மனுஷன்,
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல,
அவர் ஒரு மனு
மனமாற அவர் மனுபுத்திரன் அல்ல. கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நான் முதலாவதே சொன்னேன், வசனம் அந்த நான்காம் வசனத்தை அப்படிதான் சொல்லுது, அவன் மனம் மாறுகிற தேவன் அல்ல. ஏன்னா மனம் மாறுகிறது வந்து மனிதனுக்கு உண்டான ஒரு இயல்பு. அது ஒரு ராஜாக்கு ஒரு ஆசாரியருக்கு உண்டான ஒரு இது கிடையாது. அது ஒரு மனிதனுக்கு உண்டான ஒரு உணர்வு. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுனா என்ன பிடிக்கும்னுவீங்க, எனக்கு பிடிக்காத மாதிரி பேசுனா என்ன பிடிக்கலன்னுவீங்க. அவ்வளோதான் விஷயம். கடந்த வாரம் சொன்ன மாதிரி தான், எந்த மனிதனையும் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. திருப்தின்றது தேவனுடைய சமூகத்திலிருந்து வரணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் வசனமும் சொல்லுது, பொய் சொல்லுகிற தேவன் என் தேவன் அல்ல, அவர் ஒரு மனிதன் அல்ல. ஏன்னா பொய் சொல்லுகிற குணம் வந்து மனிதனிடத்துல தான் பார்க்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் வாசிக்கலாம், மனம் மாறுக ஒரு மனுபுத்திரனும் இல்லை,
செய்யாதிருப்பாரா?
ம் அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா,
வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு குழப்பம், ஒரு ஒரு இதுனா இதுதான். கர்த்தர் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பேன்னு என்று சொல்லிட்டாரு, அவர் நம்மளுக்கு வசனிச்சிருக்கிறாரு, வசனம் நம்மளுக்கு வந்திருக்கு. ஏன் இது எனக்கு எப்ப நடக்கும், இது எப் எப்படி நடக்கும் அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு மனதுக்குள்ள ஒரு போராட்டமும் சரி. நீங்க தேவனுடைய சமூகத்துல உங்களுக்கு தேவனுடைய சமூகத்துக்கு வர்றதுக்கு ஒரு போராட்டம் இருந்து அதற்கு விரோதமாய் நீங்க போராடிங்கன்னா அது ஒரு இது இருக்கு. முதலாவது கர்த்தர் எனக்கு செய்வாரா இல்லையா என்று ஒரு போராட்டத்துக்குள்ள நீங்க இருக்கும்போது தேவன் அதை எப்படி அதை செய்ய வல்லவராக இருப்பார். நீங்க யோசிச்சு பாருங்க, தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தை ஜெயித்தவர் அவரே. அவருடைய சமூகத்துல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும் போது நீங்க எப்படிப்பட்ட போராட்டத்துக்குள்ள நீங்க போராடணும் என்று தான் நீங்க யோசிக்கணும். தேவன் எனக்கு ஒரு வாக்கை கொடுத்துட்டாரு, அந்த வாக்கை நோக்கி நான் போகிறேன்னா இல்லை அந்த வாக்கு எனக்கு நடக்குமான்னு நான் ஒரு போராட்டத்துல இருக்கிறேனான்றது தான் தேவனுடைய சமூகத்துல முக்கியம். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் மனம் மாறாதுகிற தேவனாய் இருக்கிறார். அதே போல அவருடைய பிள்ளைகளாகிய நாம அதை நிறைவேறும் அளவும் நம்ம மனம் மாறாமல் தேவனுடைய சமூகத்துல திடன் பெலனாய் இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு ஒரு மகனாய் மகளாய் நம்முடைய வாழ்க்கையில நம்ம மாறணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை தான் நான் சொல்றேன், வலி வலியுறுத்தி சொல்லுகிற காரியம் அதுதான்.
அந்த விசுவாசத்துக்குள்ள நம்ம போகும்போது தேவன் நம்மளுக்கு தடைப்பட்டு இருக்கிற எல்லா காரியத்தையும் அதை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் ஒரு மனிதன் அல்ல, அவர் ஒரு மனுபுத்திரன் அல்ல, அவர் வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம் சகரியா ஆறு பதிமூணு.
அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார்.
ம்
பொருந்தின பொருந்தின பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து
ஒரே நிமிஷம். அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். ஹல்லேலூயா. அவர் தான் ஆலயத்தை கட்டுவார், மனிதனால முடியாது. இது வந்து ஆலயன்றது நம்ம ஆலயத்தை மட்டும் சொல்லல, நம்மளுடைய உள்ளத்தையும் தான் சொல்றது. ஹல்லேலூயா. நம்மளுடைய உள்ளமும் ஒரு ஆலயம்தான். முதலாவது நம்ம வந்து கிறிஸ்தவர்கள் தான், நம்ம இங்கே வரோம், எல்லா காரியங்களையும் செய்கிறோம், தொடர்ந்து அவரை பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அது முக்கியம் இல்லை. முதலாவது உங்கள் உள்ளத்தில் ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும். அது யாரால கட்டப்பட வேண்டும்? ஆண் கர்த்தரால மட்டும்தான். நீங்கள் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு விசுவாசம் வச்சு தேவன் உங்களுடைய இருதயத்தை ஆலயமாக கட்டுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிப்போம் எபிரேயர் ஐந்து ஆறு.
அப்படியே வேதாந்த கிரந்தங்களிலும்
ம்
என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறார்.
நான் முதலாவது சொன்னல மெல்கிசேதேக். அவர் என்றென்றைக்கும் மெல்கிசேதேக்னா ஒரு ராஜாவை மட்டும் இல்லை, அவர் என்றென்றைக்கும் ஆசாரியருமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இருதயத்தில் நம்ம கட்டப்பட போகிற சபைக்கு தேவன் தான் ஆசாரியராக இருக்கிறார். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. மெல்கிசேதேக்னா அதுதான். முதலாவது உங்களுடைய இருதயத்தில் தேவனுடைய ஆலயம் கட்டப்படும் போது அதற்கு யார் ஆசாரியராக இருக்கிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. மெல்கிசேதேக் அதுதான் அதுதான் அந்த பட்டத்துக்குரிய அர்த்தம். அந்த பட்டத்துக்குரிய காரியமும் இதுதான். மெல்கிசேதேக் முறைமையின்படி அவர் ஆணையிட்டார், அவர் ஆசாரியராக இருக்கிறார், எல்லாமே இதுதான். உங்களுடைய இருதயம் மாற்றப்படும் போது, உங்களுடைய இருதய தேவனுக்குள்ளாக கட்டப்படும் போது, அவர் உங்களுக்கு ஆசாரியராக இருக்கும்போது உங்களுடைய காரியம் எல்லாத்திலும் அவர் ஜெயம் உண்டாக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய போராட்டங்கள், கட்டுகள் எல்லாத்துலேயும் பலவீனம் முத கொண்டு இந்த உலகத்துல மனித ரீதியா நம்ம எவ்வளவு பலவீனம் கண்டாலும் அதை எல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை தேவனுடைய சமூகத்துல தான் இருக்கு. அந்த மெல்கிசேதேக் கிட்ட தான் இருக்கு. அதை நம்ம பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் இனி வரும் காலங்களை நம்ம மாற வேண்டும். ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் தான் நம்மளுக்கு வேணும். மெல்கிசேதேக்னா சும்மா இல்லை.
அவர் நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜானா அதை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி நம்ம செயல்படுத்தணும் என்று நம்ம யோசிக்கணும். அவரிடத்துல எல்லாமே இருக்கு, அவர் கொடுக்க வல்லவராய் தான் இருக்கிறாரு. நம்மளுக்கு ஏன் தடைப்பட்டு போகுதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும் உங்களுடைய காரியத்துல. எல்லாருமே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒருத்தர் கூட இருந்து நம்ம ஃபுல் டே அவங்கள பார்த்து கொண்டு இருக்கிற மனிதர்கள் கிடையாது. தனிப்பட்ட வாழ்க்கை அவங்க இருக்கும்போது அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு அவங்களுடைய உள்ளத்துக்கு தான் தெரியும். அது அவங்களுக்கு தெரியும். அவங்க நினைச்சாலோ அதை தேவனும் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா தேவனுக்கு மறைவு மறை அதாவது மறைந்த காரியம் ஒன்றுமே கிடையாது. ஒண்ணுமே மறைக்க முடியாது. நம்ம வெளியே ஒரு மாதிரி பேசிட்டு நம்ம உள்ளத்துல என்ன நினைக்கிறோமோ அது தேவனுடைய சமூகத்துல வெளிச்சமா இருக்கும். அவர் நம்மளை பார்த்து கொண்டே தான் இருக்கிறாரு. அதனால நம்மளுடைய கடின இருதயத்தை, நம்மளுடைய வாழ்க்கை முறையை, நம்மளுடைய தேவனுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தசம பாகத்தை, அது எல்லாத்தையும் நம்ம மாற்றணும். தேவனுடைய சமூகத்துல எல்லாம் ஒப்பு கொடுக்கும் போது நீங்க எந்த இடத்துல புலம்புகிற மக்களா இருக்கவே மாட்டீங்க. ஹல்லேலூயா. சத்தமா தூங்குறவங்களாம் ஒரு சத்தமா பரவாயில்ல. ஏன்னா இது ஒரு போர் அடிக்கிறதுக்கு அதுக்கு சொல்ற விஷயம் கிடையாது. தேவனுடைய சமூகத்தை குறித்து. ஏன்னா எல்லாரும் ஒரு பாடு போராட்டத்திலேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். நம்மளுக்கு பின்னாடி பார்த்தோம்னா நம்மளை உயர்த்தி விடுகிற தேவன் இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல பெலனோடு சுகத்தோடு இப்படி நம்ம ஒரு சிரித்த முகத்தோடு ஒரு கம்பீரமாக நம்ம உக்காந்துருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவர் நம்மளை தெரிந்து கொள்ளலைன்னா நம்ம இந்த இடத்துல இருப்போமா? அவரை குறித்து நோக்கி பார்த்துருப்போமா? ஒன்றுமே கிடையாது. அவர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. நம்ம அவருடைய சமூகத்தில் வரும்போது கர்த்தர் நம்மளுக்கு நன்மையானது செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் வீட்டுக்கு போய் கூட வாசிங்க. எபிரேயர் பத்து பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு, அப்புறம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், இதெல்லாம் போய் பாருங்க. நீங்கள் இங்கேயே எல்லாம் நம்ம கேட்டுட்டு இது பண்ணுறதில்ல. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு இந்த வசனங்களை தியானிக்கும் போது, இந்த வசனத்தை நீங்கள் தியானித்து விசுவாசித்து தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அதை உங்களுக்கு அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது அந்த மெல்கிசேதேக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய கல்லான இருதயத்திலிருந்து, உங்களுடைய போராட்டத்திலிருந்து, எல்லா காரியத்திலிருந்தும் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிடம், அப்பா உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. மெல்கிசேதேக் என்ற என்னுடைய தேவனே உமக்கு நன்றி. முதலாவது எங்களுடைய இருதயத்தை சுத்திகரிங்க அப்பா. இந்த பாடுள்ள அப்பா ஆண்டவரே, இந்த கடின இருதயத்தை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதை நீர் ஆலயமாக கட்ட வல்லவராக இருக்கிற இந்த ஆலயத்துக்கு நீரே ஆசாரியர் அப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. அன்று ஆபிரகாமுக்கு நீர் செய்த அதிசயங்களையும் ஆசீர்வாதத்துக்கும் அப்பா, அவர் அந்த இடத்திலேயே உமக்கு தசம்பாக கொடுத்தாரே, உமக்கு நன்றி அப்பா. நான் என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன் அப்பா.